ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோம்னா, இது ஆடி கிருத்திகை அன்னைக்கு எடுத்தது. அன்னைக்கு சாயங்காலத்துலேருந்து நைட்டு வரைக்கும் என்னுடைய வேலைகள் எல்லாம் எப்படி போயிட்டு இருந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். முதல் நாள் முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா க்ளீனிங் வேலை போயிட்டு இருந்ததுனால காலையில் எழுந்திருக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாகவும் இருந்தது. அதே சமயம் காலையில் அவசர அவசரமாக செஞ்சு சாப்பிட்டுட்டு போகிறதுக்கு அவங்களுக்கும் டைமும் இல்லை. சமையல் ரொம்ப சிம்பிளாக முடிச்சிட்டேன். காலையில் தட்டுக்கு தட்டைப்பயிர் கிரேவி பண்ணிவிட்டு அப்பளத்தை வறுத்து வச்சுட்டேன், அவ்வளோதான். காலையில் அவங்க ஏழு மணிக்கே வந்து கிளம்புறதுனால சமையல் அவசர அவசரமாக செஞ்சு என்னமோ சாமியும் ரொம்ப அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக கும்பிட்ற மாரி இருக்குங்க. எனக்கு என்னமோ ஒரு அதில் திருப்தி படலை. பசங்களும் ஏழு மணிக்குள்ளே ஏஞ்சி குளிச்சுட்டு ரெடியாக ஆக மாட்டாங்க. அவங்கள விட்டுட்டும் படைக்கிறதுக்கு எனக்கு மனசு வரல. அதனால் இந்த மாரி விரத நாட்களெல்லாம் இப்போ ஈவினிங் டைமில் தான் வந்து படைக்கிறேன். காலையில் ஏஞ்சி சும்மா குளிச்சுட்டு சாமி கும்பிட்றதோட சரி. வழக்கம் போல் சாயங்காலம் பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மணி போல் தான் என்னோடய வேலைகளே வந்து நான் ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கு முன்னாடி வந்து மே வேலைகள் எல்லாமே வந்து முடிச்சாச்சு. ஒரு டீ போட்டு குடிச்சிட்டு கடகடன்னு வந்து சமைச்சிட்டு சாமி கும்பிடணும். ஒரு ஒம்பது மணிக்கு மேலே தாங்க வீடெல்லாம் வந்து மாப் போட்டு விட்டுருந்தேன்.
காலையிலும்.
பூஜை பாத்திரங்கள்லாம் விளக்குறதுக்கு வந்து முடியல. நான் அதை அப்படியே எடுத்து ஓரங்கட்டி வச்சது அப்படியே தான் இங்கே இருக்குது. சரி, ஒரேடியாக அதை ஆடிக்கு அம்மனுக்கு கூழ் ஊற்றுற அன்னைக்கு, அதாவது வீட்டில் படைப்போம் இல்லைங்களா, அன்னைக்கு வந்து செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சாச்சு. இன்றைக்கி வந்து சமையல் வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் சாம்பார் வச்சுட்டு பீட்ரூட் பொரியல் பண்ணுறேன், மசால் வடை, அதுக்கப்புறம் பாயசம், சாம்பார், ரசம், சாதம், அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளான சமையல் தான். நேற்று வெளியில் போயிட்டு வந்து காய்கறிகள்னு சொல்லிட்டு ரொம்ப எதுவும் வாங்கலை. இந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பச்சை மிளகா அதை மட்டும் தான் வாங்கிட்டு வந்திருந்தோம். இருக்கிற என்ன காய் இருக்குதோ அதை மட்டும் தான் வச்சு சமையல் பண்ணிகிட்டு இருந்தேன். காலையிலேருந்து கொஞ்சம் நல்லா ரெஸ்ட்டு தாங்க எடுத்தேன். அதுக்கப்புறமா பசங்களெல்லாம் டியூஷன்லாம் அழைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா தான் அதுக்கப்புறம் நான் ஃப்ரெஷ் ஆகிட்டு என்னோடய வேலைகளை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணினேன். இன்றைக்கி சமையல் செய்கிறது எதுவுமே ரொம்ப வந்து வீடியோ எடுக்கலை. நான் ரொம்ப சிம்பிளான சமையலும் கூட. அது இல்லாமல் இன்னும் இன்னும் கிச்சனில் வந்து லைட்டிங் வந்து இன்னும் செட் பண்ணலை. அதாவது இன்னும் டியூப் லைட் வந்து போடலை. அந்த சின்ன பல்பு வெளிச்சத்தில் தான் சமையல் பண்ணிகிட்ருக்கிறேன். நல்லா வீடியோவும் சரியான முறையில் வந்து எடுக்கிறதுக்கு இல்லை. ரெசிபீஸ்லாம் நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க. அதில் நான் கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் வந்து ஷேர் பண்ணுறேன். டீ போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா ஒரு அடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா சாதம், இன்னொரு அடுப்பில் பருப்பு வந்து வச்சுருக்கிறேன். பருப்பு வேகிற கேப்பில் வந்து காய் கட் பண்ணிட்டு போகிறேன். அப்புறம் காயெல்லாம் வாங்கிட்டு வந்தால் எல்லாம் தனியாக எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கெலாம் டைமே இல்லைங்க. எல்லாமே அப்படியே கவர் கவராக போட்டு ஃப்ரிட்ஜில் தான் வந்து தம் பண்ணி வைக்கிறேன். ஃப்ரிட்ஜு அதுக்கு மேலே ரொம்ப மோசமாக இருக்குது. அதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு டைமே இல்லை. டைம் இல்லைன்னு சொல்ல முடியாதுங்க, டைம் இருக்குது. எனக்கு வந்து முடியல. இந்த பெயிண்டிங் ஒர்க் போயிட்டுருக்கனால கொஞ்சம் டயர்டாக தான் இருக்குது. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தால் தேவலாம் அப்படிங்கிற போல தான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கிறேன் கிடைக்கிற கேப்பில். இந்த பெயிண்டிங் வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா தான் அந்த வேலைகள் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் அது அப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய வேலைகள் தான் இருக்கும். ஷோஃபா க்ளீன் பண்ணணும், வாஷிங் மிஷின் க்ளீன் பண்ணணும், டோரு ஜன்னல் எல்லாத்தையும் இன்னொரு தடவை வந்து நல்லா தொடச்சிடணும். இதுமாரி நிறைய சின்ன சின்ன வேலைகளே க்ளீனிங் வேலையே நிறைய இருக்குது. அதுக்குள்ளே ரெண்டு ரூமில் இருக்கிற ஷெல்ஃபை வந்து பசங்க கொஞ்சம் கலக்க ஆரம்பிச்சிட்டாங்கங்க. அது அதுக்கு மேலே இருக்குது. திருப்பி அது இன்னொரு வாட்டி ஆர்கனைஸ் பண்ணணும். ஏதாவது ஒரு வேலைகள் இருந்துகிட்டே தான் இருக்குது. நம்மளுக்கு எப்போதுமே ரெஸ்ட்டே வந்து கிடையாது.
அது எல்லாமே ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு வேலைகளை பிளான் பண்ணி செஞ்சால் தாங்க கரெக்டாக இருக்கும். எனக்கு முதல்ல இந்த பெயிண்டிங் வேலை எப்போ முடியும்னு இருக்குது. ஹால் மட்டும் தான் பேலன்ஸு, அதை அடித்து முடிச்சிட்டேன்னா வேலை முடிஞ்சது. பார்த்திங்கன்னா சமையல் வேலை பார்த்துக்கிட்டே வந்து பூஜைக்கும் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். சுவாமி படங்களுக்கு எல்லாமே வந்து பூ வச்சு விட்டுட்டு விளக்கேற்றுறதுக்கு ரெடி பண்ணிட போகிறேன். சமையல் வேலை பார்த்துக்கிட்டு கிச்சன் வேலையும் கம்ப்ளீட்டாக வந்து முடிச்சிடுவாங்க. அது எனக்கு பழக்கமாக போயிடுச்சு. சரி சரி பாத்திரங்களும் விளக்கிட்டு, ஏன்னா நம்ம சிங்க்குக்கு நேராக தான் பூஜை ஷெல்ஃப் இருக்குதுங்கனால படைக்கும் போது எச்சு பாத்திரங்கள் கிடந்தால் நல்லா இருக்காது இல்லைங்களா? அதனால் கைடு அதையும் வந்து விளக்கி வச்சிருவேன். ரெகுலராக சொல்கிறது தான், சமைக்கும் போதே சரி சரி பாத்திரத்தை விளக்கிட்டு கிச்சனை அப்படியே லைட்டாக க்ளீன் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு சமைக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் பார்க்க அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேலையும் கொஞ்சம் சீக்கிரமாக முடியுங்க. அதுக்குன்னு தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா வடையும் பாயசமும் வச்சுட்டு அதுக்கப்புறம் சாம்பிராணி போடுறதுக்கு ரெடி பண்ணிவிட்டு விளக்கேற்றுறதுக்கு ரெடி ஆகிட்டு இருந்தேன். சாதனப்பா வந்துட்டாங்க, அவங்க ஃப்ரெஷ் ஆகிட்டு இருக்காங்க. அவங்க வந்ததுக்கப்புறமா படைக்க வேண்டியதான்.
ஆடி கிருத்திகை அன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா சாதம் வடித்து மசால் வடை பண்ணியிருக்கிறேன், பீட்ரூட் பொரியல் பண்ணியிருக்கிறேன், தக்காளி ரசம், அதுக்கப்புறம் வந்து வெண்டைக்காய் சாம்பார், பாயாசம். நான் அப்பளம் மட்டும்தான் வந்து பொரிக்கணும், அது சூடாக வந்து பொரிச்சிக்கலான்னு விட்டுட்டேன். ஆடி கிருத்திகை அன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணிலேருந்து ஒரு ஏழரை மணி வரைக்கும் என்னோடய வேலைகள் எல்லாம் இப்படி தான் போயிட்டு இருந்தது. இதை தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.